சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தது ஏன்னு சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். அந்த புத்தகத்துல சுயமரியாதை இயக்கத்தை ஏன் நான் தொடங்கினா, அந்த இயக்கத்தை தொடங்குவதற்கான நோக்கம் என்ன, அந்த இயக்கத்தினுடைய கொள்கை என்ன, அந்த இயக்கத்துக்கு முன்னாடி சமூகம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி தந்தை பெரியார் அந்த புத்தகத்துல நிறைய விஷயத்தை மென்ஷன் பண்ணுவார். அது மட்டும் இல்லாம சுயமரியாதை இயக்கம் தொடங்குறதுக்கு முன்னாடி தந்தை பெரியார் எப்படி இருந்தாருன்னு சொல்லி அந்த புத்தகத்தை சொல்லுவாரு. ஆறு வயசா இருக்கப்ப அவங்க அப்பா அம்மா ஒரு திண்ணை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க. அப்ப போறதுக்கு முன்னாடி வீட்டுல சொல்லி அனுப்புறாங்க. என்னன்னு சொல்லி அனுப்புறாங்கன்னா, அந்த பள்ளிக்கூடத்தை சுத்தி இருக்க எல்லாரோட வீடும் வாணிய செட்டிமார்கள், அந்த வீட்டுல இருக்க எந்த குழந்தைகளோட பழக்கம் வச்சுக்காத, அவங்கள்ட்ட தண்ணி வாங்கி கொடுக்காத, அவங்கள்ட்ட ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடாதன்னு சொல்லி வீட்டுல சொல்லி அனுப்புறாங்க. அதே மாதிரி ராமசாமிக்கு ஒரு நாள் தண்ணி எடுக்கிறது எழுந்து வாத்தியார்ட்ட தண்ணி கேட்கிறாரு. வாத்தியார் வீட்டுல போய் தண்ணி வாங்கி கொடுக்கலான்னு சொல்லி போறாரு. அப்ப போறப்ப என்ன பண்றாரு, அந்த காட்சி அந்த புத்தகத்தை மென்ஷன் பண்றாரு. எப்படி மென்ஷன் பண்றாருன்னா, ஒரு சின்ன பெண்ணு வீட்டுல இருந்து வரா, ஒரு வெண்கல டம்ளரை கீழே வைக்கிறா, தூரத்துல இருந்து தண்ணியை ஊத்துறா, அந்த தண்ணியை எடுத்து உதட்ட வைக்காம தந்தை பெரியார் அவர்கள் குடிக்கிறாரு. உடம்பெல்லாம் அந்த தண்ணி சிந்தி போய் தண்ணி ஒழுங்கா குடிக்காம திரும்ப வகுப்பறையில வைக்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு ஒரு பையன் தண்ணி கேட்கிறான். தண்ணி கேட்டு போய் அவனோட வீடு பக்கத்துல இருந்துச்சுன்னா போய் பக்கத்துல குடிக்கிறான். அப்படி இல்லைன்னா பக்கத்துல இருக்க ஒரு செட்டியாரோட வீட்டுல போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறான். இதை பார்த்து தந்தை பெரியார் என்ன பண்றாருன்னா, அந்த நண்பன்ட்டு பேசி வச்சுக்கிறாரு. நான் உன் கூட வரேன், நீ எங்க தண்ணி குடிக்கிற அந்த இடத்துல போய் நம்ம நாளைக்கு சேர்ந்து போய் தண்ணி குடிக்கிறான்னு சொல்லி முத நாள் பேசி வச்சுக்கிட்டு அடுத்த நாள் தந்தை பெரியார் முதல்ல போயிடுறாரு. ரெண்டாவது அந்த பையன் வரான். ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அந்த செட்டியாரோட வீட்டுல போய் தண்ணி குடிக்கிறாங்க. அப்ப போய் தண்ணி வாங்கி குடிக்கிறப்ப அந்த அம்மா டம்ளர்ல தராங்க. டம்ளரை வாங்கி உதட்ட வச்சு தந்தை பெரியார் அன்னைக்கு தண்ணி குடிக்கிறாரு. அப்ப அந்த அம்மா கேக்குறாங்க, நீங்க நாயக்கர் சமூகத்தை சேர்ந்தவங்க, எங்க வீட்டுல தண்ணி குடிக்கிறீங்களே, உங்க வீட்டுல திட்ட மாட்டாங்களான்னு சொல்லி கேக்குறப்ப ராமசாமி அதெல்லாம் எங்க வீட்டுல திட்ட மாட்டாங்கன்னு சொல்லி தண்ணி வாங்கி குடிக்கிறாரு. தின்பண்டங்களை வாங்கி சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அவங்க பசங்களோட நல்லா பழக ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த அவங்க அப்பா அம்மா ரொம்ப கோவப்பட்டு என்ன பண்றாங்க, கொஞ்ச நாள்ல பள்ளிக்கு அனுப்பாம விட்டுறாங்க. அப்புறம் வாடிபம் செய்ய அழைக்கிறாங்க. ராமசாமியோட வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருக்கு. வணிகம் பண்ண வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து காங்கிரஸ் கட்சியில பயணிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருக்கிற ஒவ்வொரு மாநாட்டிலும் வகுப்புவாத பிரதிநிதித்துவம் அறிமுகப்படுத்துறாரு. ஆனா அது ஒரு மாநாட்டுல கூட நிறைவேறாம இருக்குது. இறுதியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியோட மாநாட்டுல என்ன பண்றாருன்னா வகுப்புவாத பிரதிநிதித்துவம் அறிமுகப்படுத்துறாரு. அதான் அன்னைக்கு தோற்கடிக்கப்படுது. இதை பார்த்து கோவப்பட்ட தந்தை பெரியார் என்ன பண்றாரு, காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியே வர்றாரு. வெளியே வந்து ஒரு இயக்கத்தை தொடங்குறாரு. அந்த இயக்கத்தினுடைய பெயர் தான் சுயமரியாதை இயக்கம். அதே மாதிரி இன்னொரு ஒரு சம்பவம் தந்தை பெரியார வருத்தத்துக்குள்ளாக்குது. என்னன்னா சேரன் மாதை குருகுலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வாவே சுப்பிரமணியனால தொடங்கி தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸ் கட்சியில இருக்காரு. காங்கிரஸ் கட்சியில இருந்து பத்தாயிரம் ரூபாய் பணம் தரணும்னு பெரியார் என்ன பண்றாருன்னா முதல்ல ஐந்தாயிரம் ரூபாய் தராரு. மீதி இருக்க ஐந்தாயிரம் ரூபாய் தராம இருக்கு. காரணம் என்னன்னா சேரன் மாதேவி குருகுலத்துல ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னா பிராமின் சாப்பிடுறதுக்கு தனி இடமும் நான் பிராமின் சாப்பிடுறதுக்கு தனி இடமும் சொல்லி பிரித்து உணவு போட்டுட்டு இருந்தாங்க. இதை பார்த்து தந்தை பெரியார் அவர்கள் கேள்வி கேட்கிறாரு, ஏன் இந்த மாதிரி நீங்க பிரிச்சு வைக்கிறீங்க, ஜாதி பேதத்தை கடைபிடிக்கிறீங்க, இப்படி கடைபிடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அங்க காசு தரமாட்டோம்னு சொல்லி தந்தை பெரியார் காசு கொடுக்காம தடுக்கிறாரு. ஆனா வேற ஒருத்தர் மூலியமா வாவே சுப்பிரமணியர் காசை வாங்கி செலவு பண்ண ஆரம்பிக்கிறார். இந்த விஷயத்தை பார்த்து கோவப்பட்ட தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸ் கட்சியிலிருந்து தன்னோட பதவியை தூக்கி போறாரு. இது இந்த சேரன்மாதேவி குருகுலத்துல மட்டும் இல்ல, அன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநாடுகள்ல பெரும்பாலும் இதுதான் நடைபெறும். பிராமின் சாப்பிடறதுக்கு தனி இடமும் நான் பிராமின் சாப்பிடறதுக்கு தனி இடமும்னு சொல்லி பிரிச்சு வச்சிருந்தாங்க. இதை பார்த்து பார்த்து கோவப்பட்ட தந்தை பெரியார் அவர்கள் இங்க இருக்கின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்மான உணர்வையும் சுயமரியாதை உணர்வையும் ஊட்டணும்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியே வர்றாரு. காங்கிரஸ் கட்சியில இருந்திருந்தா அவர் இன்னைக்கு எந்த அளவுக்கு வேணாலும் பதவிக்கு போயிருக்கலாம். ஆனா அதெல்லாம் வேணான்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களுக்கு சுயமரியாதை உணர்வு ஊட்டணும்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுயமரியாதை இயக்கத்தை தொடங்குறாரு. அந்த இயக்கத்தை தொடங்குறதுக்கான நோக்கம் எதுவாதான் இருக்கு, அந்த இயக்கத்தினுடைய கொள்கை என்னன்னு சொல்லி இருந்த தேசிய தலைவர்கள் காந்தி, நேரு எல்லாம் இந்தியாவிற்கான சுதந்திரத்தையும் பூரண சுயராஜ்யத்தையும் பத்தி பேசிக் கொண்டிருந்த போது தந்தை பெரியார் மட்டும்தான் சுயமரியாதையை பத்தி பேசிக்கிட்டு இருந்தார். ஏன்னா சுதந்திரம், சுயராஜ்யம் இவையெல்லாம் பூர்த்தி அடைந்தாலும் ஒரு மனிதனுக்கு சுயமரியாதை இல்லைன்னா அவனை அடிமையா அந்த சமூகம் தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப சுயமரியாதை பூர்த்தி அடையாமல் இங்க முழு சுதந்திரம், பூரண சுதந்திரம் சாத்தியப்படாதுன்னு சொல்லி ஒட்டுமொத்த இனத்துக்கும் சுயமரியாதை உணர்வூட்ட ஆரம்பிக்கிறார் தந்தை பெரியார் அவர்கள். அந்த புத்தகத்துல கடவுள் மத கொள்கையை பத்தி பேச ஆரம்பிக்கிறார் தந்தை பெரியார் அவர்கள். அப்படி சொல்றப்ப என்ன சொல்றாருன்னா, மதம்ன்றது மனித ஒழுக்கத்திற்காகவும் சமூக ஒழுக்கத்திற்காகவும் கொண்டு வந்தப்பட்டதுன்னு சொன்னா அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அதை பத்தி சுயமரியாதை இயக்கத்துக்கு கவலை கிடையாது. அதே மாதிரி இறுதியா மனிதனுடைய ஆன்மான்றது கடைசியா கடவுளை சென்றடைவதற்காக தான் மதம் உருவாக்கப்பட்டாலும் அது ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட விருப்பம், அதுலயும் சுயமரியாதை இயக்கம் தலையிடாது. ஆனா ஒரு மனிதனை இழிவானவன், நீ தாழ்வானவன் சொல்லி உயர்வு தாழ்வு கற்பித்து பார்ப்பான் பறையன்னு பிரிச்சு வச்சு அவனை அறிவை சிந்திக்க விடாமல் தடுத்து மூட நம்பிக்கையில மூழ்கி வைக்கிற எந்த மதமா இருந்தாலும் அந்த மதத்தை இறுதி வரை எதிர்ப்ப தந்தை பெரியார் அவர்கள் ஆரம்பிக்கிறார். அதே மாதிரிதான் தொடங்கப்பட்டதுதான் சுயமரியாதை இயக்கம். அப்படி தொடங்கப்பட்ட சுயமரியாதை இயக்கத்தின் போது இந்து மத எதிர்ப்பை தீவிரமா கையில் எடுக்க ஆரம்பிக்கிறார். ஏன்னா இந்து மதம்ன்றது ஜாதி பேதத்தை கடைபிடித்து உயர்வு தாழ்வு கற்பித்து பார்ப்பான் பறையன்னு சொல்லி பிரிச்சு வச்சு மனிதனை பிரித்து வைக்கின்ற ஒரு வேலையை தொடர்ந்து சமூகம் செஞ்சுக்கிட்டே இருக்கு. அதனால இந்து மதத்தை எதிர்ப்பவரா இருக்கிறார். அப்படி அதை கட்டி காக்கின்ற மதங்கள், சாஸ்திரங்கள், கடவுள், வேதங்கள் எதுவா இருந்தாலும் அதை முற்றிலுமாக எதிர்ப்பதற்கு தந்தை பெரியார் அவர்கள் தயாராக. ஒரு பக்கம் சுயமரியாதை இயக்கம்னு சொல்லி சாதியை ஒழிப்பதற்கான இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் தந்தை பெரியார் அவர்கள் செஞ்சுக்கிட்டு, இன்னொரு பக்கம் இந்த இந்து மதம்ன்றது பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை கடைபிடிக்குது. எப்படி ஒருவன் உடல் நோக உழைத்து சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கு, ஆனா அவன்கிட்ட லாபம் இல்லாம சொத்து இல்லாம இருக்கு. இன்னொரு ஒரு வர்க்கம் உடல் நோகாம சாதியினால உயர்ந்த நிலையிலிருந்து நல்லா சாப்பிட்டு வயிறு கொழுத்து போயிருக்காங்க, அவங்களே இந்த இந்து மதம் உயர்த்திக்கிட்டே இருக்கு. அப்ப இந்து மதம்ன்றது பொருளாதார அளவில் ஏற்றத்தாழ்வு கற்பித்து உயர்வு தாழ்வை பாதுகாக்கிற ஒரு விஷயமா இந்து மதம் இருக்கு. அப்ப இந்து மதம் என்னைக்குமே இவனை இழிவானனா தாழ்த்தப்பட்டவனாதான் வச்சிருக்கும்னு சொல்லி இந்த ஒட்டுமொத்த இனத்துக்குமான சுயமரியாதை உணர்வூட்டக்கூடியவராக தந்தை பெரியார் அவர்கள் தோன்ற ஆரம்பிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுயமரியாதை இயக்கம் தொடங்கியிருந்தாலும் இதனுடைய முதல் சுயமரியாதை இயக்க மாநாடுன்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் செங்கல்பட்டுல நடைபெறுது.
அந்த மாநாட்டுல தந்தை பெரியார் அவர்கள் முக்கியமான சில கோரிக்கைகளை வைப்பாரு. சாதிய ஏற்றத்தாழ்வுகளை முற்றிலுமா ஒழிக்கணும்னு சொல்லியும், பெண்களுக்கு முற்றிலுமான ஒரு விடுதலை கிடைக்கணும்னு சொல்லியும் அந்த மாநாட்டுல தந்தை பெரியார் அவர்கள் பல கோரிக்கைகளை வைப்பாரு. அதுல வச்ச கோரிக்கைகள் தான் பெயருக்கு பின்னாடி இருக்கும் சாதி பெயரை ஒவ்வொருவரும் விட்டுறணும், தங்களோட உடம்புல எந்த ஒரு மத அடையாளங்களும் இனிமே போட்டுக்க கூடாது, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எல்லா இடத்துலயும் முன்னுரிமையை கொடுக்கணும், அப்பதான் தீண்டாமை ஒழியும்னு சொல்லி, அரசு வேலைகள்ல தாழ்த்தப்பட்டவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படணும்னு சொல்லி சாதி ஒழிப்புக்கான பல கோரிக்கைகளை அந்த மாநாட்டுல முன்வைக்கிறாரு தந்தை பெரியார் அவர்கள். அதே மாதிரி பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக, பெண்களுடைய வளர்ச்சிக்காக பல கோரிக்கைகளை முன்வைக்கிறாரு. பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும், பெண்களுக்கு விவாகரத்து உரிமை வேண்டும், பதினாறு வயதுக்கு பின்னாடிதான் திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்லி, பெண்களும் எந்த துறையை வேண்டுமானாலும் எடுத்து செய்யலாம்னு சொல்லி அவங்களுக்கு கற்பிலிருந்து தாலியிலிருந்து முற்றிலுமாக பெண்களுக்கான விடுதலை அந்த மாநாட்டுல கோர ஆரம்பிக்கிறார் தந்தை பெரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்து சுயமரியாதை திருமணம்னு சொல்லி சுயமரியாதை திருமணத்தை பண்ண ஆரம்பிக்கிறார். பெரும்பாலும் அன்னைக்கு கற்ப காரணம் காட்டி பெண்ணை அடிமைப்படுத்தினாங்க. தாலியிலிருந்து பெண்களை விடுதலை வாங்கி கொடுத்தவர் தந்தை பெரியாரும் சுயமரியாதை. தாலியை கட்டி கற்ப காரணம் காட்டி நீ பெண்ணை அடிமையாக்கிறனா அந்த தாலியிலிருந்து விடுதலை வாங்கி தருவேன்னு சொல்லி ஒரு பேப்பரும் பேனாவும் இருந்தா போதும்னு சொல்லி சுயமரியாதை திருமணங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்து நடத்த ஆரம்பிக்கிறார். இந்த ஒட்டுமொத்த இனத்துக்கும் சுயமரியாதை உணர்வூட்டியவராக தந்தை பெரியார் அவர்கள் இருக்கிறார். அதனாலதான் இன்னைக்கு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி கூட தந்தை பெரியார் அவர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல இருக்க மக்கள் அவரை தொடர்ந்து விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. காரணம் தந்தை பெரியாரோட கொள்கையை சரியா படிக்காததான் காரணம். தந்தை பெரியாரை தமிழின விரோதி, தமிழ் தேசிய விரோதி, தமிழனை இழிவுபடுத்தியவன் தந்தை பெரியார்னு சொல்லி தொடர்ந்து பெரியார் மேல விமர்சனங்களை வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதற்கு காரணம் தந்தை பெரியாரோட கொள்கையை சரியா கடைபிடிக்காதான். தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொல்றாரு? ஆதிக்கமும் அடக்குமுறையும் என்னோட எதிரின்னு சொல்றாரு. அந்த அடக்குமுறையும் ஆதிக்கமும் எப்படி இருந்தாலும் அதை எதிர்ப்பதற்கு நான் தயாரா இருக்கேன். அது ஜாதி ஆனாலும் சரி, அது மதமானாலும் சரி, அது ஆணாதிக்க சிந்தனை ஆனாலும் சரி, அடக்குமுறையும் ஆதிக்கமும் எந்த முறையில் இருந்தாலும் அதை முற்றிலுமாக எதிர்ப்பதற்கு நான் தயாராகி இருக்கிறேன்னு சொல்லி தொண்ணூத்தி ஐந்து வயது வரை தன்னுடைய சாகின்ற கடைசி தருவாதி வரை இந்த இனத்துக்கு சுயமரியாதை உணர்வூட்டி சுயமரியாதை உள்ள மனிதனா மாத்தணுன்றதுதான் தந்தை பெரியாரோட நோக்கமா இருந்துச்சு.